சிக்காபாய் ஒன்று சொன்னார். என்ன சொன்னாரு? சத்தமின்றி யுத்தம் செய்ய. ஆமா, பெரிய அப்படியே பஞ்சு டைலாக். நீங்க கூட தான் சொன்ன, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல போய் 1000 வண்டி என்ன 1000 காளையை அடக்கி நான் பீரோல் வாங்கினேன், கட்டில் வாங்கினேன், அப்புறம் என்னது என்னென்னமோ வாங்கினேன்னு உதார் விடுற, அதையும் தானே நம்புறாங்க. அந்த மாதிரி வந்து சத்தமின்றி இங்க பாரு, சிக்காபாயெல்லாம் வாயில தான் உருட்டுவார். சத்தமின்றி யுத்தம் செய்யினா நான் சத்தம் இல்லாம சைலண்டா செய்வேன். சிக்காபாய்க்கே இப்பெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு அவருக்கே தெரியல. நான் வீடியோவே போடல. நான் என்ன யோசிப்பேன், நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், எவ்வளவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தெரியுமா? நான் தெளிவா சொன்னல, எங்கெங்க போனேன், என்னென்ன பண்ண, உன்னை பத்தி விட்டது வச்சது எல்லா வரைக்கும் எனக்கு தெரியுமா? எவ்வளவு கிளியரா சொல்றேன் சொல்லு. கேசுன்னா என்னன்னு தெரியல, ஒரு ஒரு இதுன்னா என்னன்னு தெரியல. சைன் பண்ணியாச்சு, சைன் பண்ணியாச்சு. நாங்க 1008 சைன் பண்ணியிருக்கோம். எதுக்கு சைன் பண்ணிடுறோம், ஏன் சைன் பண்றோம்னே தெரியாம நீ வாட்டுக்கு எக்கு தப்பா போய் எல்லாத்துலயும் பண்ணி தொலைச்சிடாத. திடீர்னு ஒரு போலீஸ்காரங்க கூப்பிட்டு இதில் கையெழுத்து போடுமானா போட்டு தொலையாத, படிச்சு பார்த்து போட்டு தொலை, உன் தலையோட போக. அதையும் சொல்லி தர்றேன். நல்லா தெளிவா ஒரு வக்கீல கூட்டி போய் படிச்சு அதுக்கப்புறம் தெளிவா கையெழுத்து போடு. என்ன கையெழுத்து கேட்டாங்க போட்டதெல்லாம் புடிச்சுக்கிட்டே உள்ள வச்சு தட்டிடுவாங்க.